நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இரண்டு மூன்று மாதங்களாக இந்த பாலம் கட்டுமான பணிக்கு எதிராக இந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம், காவல்துறை போராடக்கூடிய மக்களை ஒடுக்குவதிலே, அச்சுறுத்துவதிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறதே தவிர மக்கள் எதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய போராட்டத்திலே நியாயம் இருக்கின்றதா என்பதை ஆய்வு செய்வதற்காக இந்த அரசாங்கம் எந்த விதமான திட்டமிடலையும் செயல்படுத்தவில்லை என்பது வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை அரசாங்கத்திற்கு என்னவென்று சொன்னால், இந்த உத்தம சோழபுரத்திற்கும் பூதங்குடி, இதே ஊராட்சியைச் சேர்ந்த பூதங்குடி என்ற பகுதியிலே இந்த அணையை கட்டுங்கள் என்று மக்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள். தற்பொழுது இந்த அணை வேலை நடைபெற்று கொண்டிருப்பதற்கும் அந்த பூதங்குடிக்கும் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. பூதங்குடி கடலினுடைய முகத்துவாரத்தில் இருக்கக்கூடிய பகுதி. கடல் நீர் உள்ளே புகுந்து விவசாயம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும், மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடலுடைய முகத்துவாரத்திலே அணை கட்டுவதுதான் வழக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தில் அந்த அணையை கட்டுவதற்காக திட்டமிட்ட பொழுது, ஆய்வு செய்த பொழுது அவர்கள் கடலின் முகத்துவாரமாக இருக்கக்கூடிய பூதன்குடி பகுதியிலே அணை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்த அரசாங்கம் அந்த பூதங்குடி என்ற இடத்தை தவிர்த்துவிட்டு இந்த உத்தம சோழபுரத்திலே இந்த பாலம் கட்டுமான பணிகளை துவங்கியிருக்கின்றார்கள். எதற்காக என்று நாம் மக்களிடம் கேட்கின்ற பொழுது அவர்களுடைய குற்றச்சாட்டு என்னவாக இருக்கின்றது என்று சொன்னால், ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றார், அவருடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இதை மாற்றவில்லை என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடும் என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலே விவசாயிகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய அரசாங்கம்ங்கிறத கல கடந்த காலகட்டத்தில் பார்த்திருக்கோம். நேற்றைக்கு கூட தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகம் தான் விவசாயிகளுக்கான ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய அரசாங்கம் அப்படின்னு தெரிவி தெரிவிச்சிருக்கார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த பகுதியில் கொண்டு வரப்பட்ட மீத்தேன் திட்டத்தில் ஒப்பந்தத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான். அதேமாரி விவசாயிகளை பாதிக்கக்கூடிய காவிரி தண்ணி கிடைக்காம போனதுக்கு இன்றைக்கி பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமாக இருந்ததும், தடுப்பணைகள் கர்நாடகத்தில் கட்டப்படுவதற்கும் காரணமாக இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தான். ஏன்னா அவர்களுக்கு விவசாயிகளை பற்றி எந்த காலத்திலையும் கிடையாது, கவலை கிடையாது. இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அவருடைய ஆட்சி காலத்தில் அறிவித்தார்கள். ஏன்னா அவர்களுக்கு விவசாயிகள் மேலே அக்கறை இருக்குது, விவசாயம் நிறைய நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டில் அவர் பல விஷயங்களை பண்ணியிருக்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல், விவசாயிகள் பாதிக்கப்படுறதை பற்றி அக்கறை இல்லை, விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுறதை பற்றி அக்கறை இல்லை, தன்னுடைய கட்சிக்காரர்கள் வளமாக வேண்டும் என்பதற்காக இந்த திட்டங்களை செயல்படுத்துகிறதா தெரிய வருது. ஏற்கனவே இதை பற்றி முன்னாள் முதலமைச்சர் தெரிவுபடுத்தியிருக்கிறாரு. என்றால் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு இணைந்து போராட்டம் நடத்துவது என்பது முதல் போராட்டமாக இந்த நிகழ்ச்சிக்கு இருக்க வேண்டும்னு நான் விருப்பப்படுறேன்.